ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனம். உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் அதற்கு எதினாலே சாரம் உண்டாக்குவீர்கள்? உங்களுக்குள்ளே உப்புடையவர்களாய் இருங்கள். ஆம் தேவ ஜனமே, உப்புவினிடத்தில் இருக்கக்கூடிய அந்த உவர்ப்பு தன்மை இல்லாமல் போய்விட்டால் அந்த உப்பு வெளியே கொட்டப்படுவதற்கு மாத்திரமே பயன்படுகிறதா இருக்கிறது. மனுஷனால் மிதிக்கப்படுவதற்கும் ஒன்றுக்கும் உதவாத இந்த உப்பு. அதுபோலதான் மனிதர்களாகிய நாமும் உப்புடையவர்களாய் இருக்க வேண்டும். என்ன உப்பு? தேவனுடைய பிள்ளை என்ற சாயல் நமக்குள்ளே இருக்கணும். சமாதானம், சந்தோஷம், அன்பு என்று சொல்லி ஆவியின் கனிகள் நம்மிடத்திலே காணப்படுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு மாம்சத்தின் கிரியைகளோடு நாம் இந்த உலகத்தில் இருந்தால் நம்மை பார்க்கிறவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் கிறிஸ்தவர்கள் தானே, கிறிஸ்துவினுடைய நல்ல குணங்கள் உங்களுக்கு இல்லையே, ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று சொல்லுவார்கள். எனவே தேவ ஜனமே, உப்புடையவர்களாய் இருக்க வேண்டும், சமாதானம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய சாரத்தை நாம் இழந்து விடாதபடிக்கு இதோ மனுஷரால் மதிக்கப்பட வேண்டுகிற ஒரு பாத்திரமாக இருக்க வேண்டுமானால் ஆவியின் கனிகள் உள்ளவர்களாக, தேவனை வெளிப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். உப்புடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். எனவே தேவ ஜனமே, நாம் இருக்கிற இடம் ஆசீர்வாதம், நாம் போகிற இடம் ஆசீர்வாதம், நம்மை வைத்திருக்கிற இடம் ஆசீர்வாதம் என்று சொல்லி கர்த்தர் இந்த இடத்துல நமக்கு சொல்லுகிறார். ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் நாம் நடந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்மளுடைய முழு சரீரமும் தேவனுடைய வார்த்தையை வெளிப்படுத்துகிறதா இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இதோ நாம் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்து நாம் வாழுகிற பொழுதோ நம்மை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நம்மை புறம்பே தள்ளி விடுவார்கள். நாம் எதற்கும் பயன்படாத ஒரு உப்பாக மாறிவிடுவோம். எனவே தேவ ஜனமே, உப்புடையவர்களாய் நீங்கள் இருங்கள். உப்புவிற்கு எப்படி உவர்ப்புத்தன்மை முக்கியமோ உங்களுக்கு ஆவியின் கனிகள் முக்கியம் என்பதை, கர்த்தருடைய வல்லமை முக்கியம் என்பதை, கர்த்தர் முக்கியம் என்பதை, கர்த்தருடைய வசனம் முக்கியம் என்பதை நீங்கள் மறந்து விடாதபடிக்கு இந்த நாளை தொடங்குங்கள். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உப்புடையவர்களாய் நாங்கள் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. சாரமற்று போகாதபடிக்கு ஆண்டவரே, எங்களுடைய அபிஷேகத்தை நாங்கள் இழக்காதபடிக்கு, எங்களிடத்தில் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நாங்கள் இழக்காதபடிக்கு உம்மை இன்னும் நாங்கள் அதிகமாய் கிட்டி சேர எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.